சார் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேங்க சார்.
டைம் ஆச்சா?
ஆமாங்க சார்.
டைம் ஆச்சுன்னா கிளம்பிடுவ.
ஆமாங்க சார்.
மிஷினை தொடச்சியா?
ஐயோ இல்லைங்களே சார்.
ஏண்டா காலையில எப்பயுமே வந்தோடனே மிஷினை முதல்ல தொடச்சி சாமியை கும்பிட்டு பழகுடா. அப்பதான்டா கம்பெனி நல்லா இருக்கும். போடா, நல்ல புத்தியோட நாளை காலையில வந்து மிஷினை தொடச்சி சாமியை கும்பிட்டு வேலை செய்யற.
ஓகேங்க சார், நாளையிலேருந்து அதை பண்ணிடுறேங்க சார்.
ம் ம் போ.
சரி வரேங்க சார்.
ஆ சரி.
வெள்ளிக்கிழமை விடியும் வேலை.
ஆ ஆ இப்படி தாண்டா இருக்கணும். இப்படிதான் காலைல மிஷினை தொடச்சி சாமி கும்பிட்டு வேலை செய்யணும். இதுதான் நல்ல பையன், நல்ல பையன். ஆ ஆ
சார் நான் மிஷினை தொடச்சி சாமி கும்பிட்றேங்க சார். ஆனால் அந்த சூப்பர்வைசர் மட்டும் தான் வேணான்றாரு, லேட் ஆகுதுன்றாரு.
சூப் அப்படியா?
ஆமாம்.
ஏய் சூப்பர் வாப்பா. இங்க பார், பையனுக்கு பத்தி நல்ல புத்தி வந்துருக்கு.
ஆ சொல்லுங்க சார். சரி.
மிஷினை தொடச்சி சாமியை கும்பிட்ற வரைக்கும் அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எதுவுமே நீ சரி சொல்லக்கூடாது, சரியா?
பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன்.
தம்பி ராசா, நீ பாடிட்டே தொடறான்.
வெள்ளிக்கிழமை சார் டைம் ஆயிடுச்சு, போயிட்டு வரேங்க சார்.
இல்லையா? மிஷினெல்லாம் தொடச்சி சாமி கும்பிட்டியா காலையில?
சார் இன்னைக்கு தான் சார் நாள் நல்லா போணுச்சு.
அப்படியா?
மிஷின் எல்லாம் தொடச்சி சாமி நல்லா கும்பிட்டேங்க சார்.
டெய்லி நீ இப்படித்தான் பண்ற. அப்ப ஆ அப்பதான் நான் அப்பதான் நாள் நல்லா இருக்கு, நம்மளுக்கு வேலையும் நடக்கும்.
இல்லைங்க சார். ஓகேங்க சார், நான் பண்ணுறேங்க.
போயிட்டு வா சாமி, போயிட்டு வா.
சரிங்க.
நல்ல பையன்டா, நல்ல பக்தியா வேலை செய்யறான். சரி, இன்னைக்கு அவன் என்னென்ன வேலை செஞ்சிருக்கேன்னு சொல்லு.
அவன் எங்க வேலை செஞ்சியா?
ஆ
காலையில வந்தியா, மிஷினை தொடச்சியா, சாமி கும்பிட்டியா, டீ சாப்பிட போனியா?
சரி.
மறுபடியும் மிஷினை தொடச்சியா, சாமி கும்பிட்டியா, சாப்பிட போயிட்டியா? வந்தியா, மறுபடியும் மிஷினை தொடச்சியா, சாமி கும்பிட்டியா, வீட்டுக்கு போயிட்டியா?
ஏண்டா அவனை ஏன்னு கேட்டுட்டு நிப்பாட்டிட்டு வேலையெல்லாம் கொடுக்கலையாடா நீ?
இந்த மாதிரி மாற்றி மாற்றிலாம் பேசக்கூடாது. நீங்க என்ன சொன்னீங்க அப்ப?
என்னடா சாமி கும்பிடுற வரைக்கும் கொஞ்சம் பேசாதன்னு.
ம்.
ஏண்டா அதுக்காக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாமி கும்பிடுவானாடா அவன்?
நீங்க கேட்கக்கூடாதுன்னீங்க, நான் கேட்கல.
இவங்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது. பேசாம நானே அந்த மிஷினை தொடச்சிருக்கலாமாடா. இது டெய்லி வேற அவனை பண்ண சொல்லிட்டானே, நாளைக்கு வந்து என்ன பண்ண போறான்னு தெரியலையே.